அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் என்னென்ன சாரியெல்லாம் கேட்டாங்களோ அவங்க விருப்பப்படி அந்த சாரியெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாழைநார் பட்டு சாரி கேட்டிருந்தீங்க, சாஃப்ட் சில்க் சாரி கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே வாழைநார் பட்டு சாரி நிறைய வீடியோ போட்டுட்டேன். இருந்தாலும் இன்னைக்கு அவங்க கேட்டதுனால அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டாக இவங்க காட்டுற வாழைநார் பட்டு சாரி பாருங்க. இந்த ரோஸ் கலர்ல இருக்கிறது தான் பாடி ஃபுல்லாக வரும். இந்த கிரீன் கலர்ல இருக்கிற பார்ட் வந்து முந்தானையும் பிளவுஸும் வரும். சில வாழைநார் பட்டு சாரியில பிளவுஸ் இருக்கும், சில இதில் பிளவுஸ் இருக்காது. அது மாதிரி வித் பார்டர் வித்தவுட் பார்டர் எல்லாமே இருக்கும். நீங்கள் பார்த்து வாங்குங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பிளவுஸ் இருக்குது, அதே கிரீன் கலர்ல பிளவுஸ் அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சாரி பாருங்க. இதெல்லாம் ஆயிரத்தி நானூறு ரூபாய் ரேஞ்சில இருந்தே ஆரம்பிக்குது. வாழைநார் பட்டு சாரி ஒரு ஆயிரத்தி நானூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. இது இந்த பர்பிள் கலர் வந்து பாடி ஃபுல்லாக, கிரீன் கலர் வந்து சாரியோட முந்தானை. நெக்ஸ்ட் ஒரு சாரி பார்க்குறோம். இதில் இந்த கோல்டன் கலரில் இருக்கிறது சாரி பாடி ஃபுல்லாக முந்தானை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் பார்டர் கொடுத்துருப்பாங்க பாருங்க, வித் பார்டர் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய். இந்த சாரீஸ் எல்லாம் ட்ரை வாஷ்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கும்போது கேட்டு வாங்குங்க. பட்டு சாரி எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த சாரியும் மெயின்டைன் பண்ணணும். இது சாரியோட முந்தானை. இப்போ நம்ம பார்க்குற இந்த சிமெண்ட் கலர் வந்து அதோட முந்தானை. இந்த சாண்டல் கலர் தான் சாரியோட பாடி ஃபுல்லாக வரும். அதில் அந்த புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க ரெண்டு கலரில். இப்போ இன்னொரு சூப்பரான சாரி இருந்தது. இந்த சாரி பாருங்க. இந்த சாரி வந்து இந்த மெரூன் கலர் தான் சாரியோட பாடி ஃபுல்லாக வரும். சாரியோட முந்தானை வந்து அந்த கோல்டன் கலரில் வந்துடுது. இப்போ சூப்பர் சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த சாஃப்ட் சில்க் சாரீ வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. ரொம்ப அட்டகாசமான ரொம்ப வித்தியாசமான ஒரு கலர். அதுக்கு டார்க்ல மெரூன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் நிறைய சாரி அது இதுன்னு கேட்டுட்டே இருந்தாங்க, அவங்களும் எடுத்து போட்டுட்டே இருக்காங்க பாருங்க. இந்த லாவெண்டர் கலர் போட்டிருக்காங்க. இன்னொரு லாவெண்டர் கலர் கேட்குறாங்க. இந்த லாவெண்டர் கலர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சிலே வருது. இது முந்தானை ப்ளூ கலரில் இருக்கிறது. ஒரு சின்ன பார்டர் தான் இந்த சாரியில் வரும். சாரி ஃபுல்லாக ஒரு மாங்காய் டிசைன் வந்துடுது. இப்போ இந்த சாரியை பிரித்து காட்டுறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரேர் கலர் தான். இது சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த ஒரு அழகான பூ டிசைன் கொடுத்துருக்காங்க ஜரியில். போத் சைடும் சின்னதாக சிம்பிளாக அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட rate two thousand six hundred rupees. வாங்க நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இதுலேயே பக்கத்தில் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் மிக்ஸ்டு சில்க் சாரியும் போட்டிருக்கேன். இந்த சில்க் சாரி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் இருக்கும்.
நிறைய சாஃப்ட் சில்க் சாரீஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவும் இன்னைக்கு கஸ்டமர் பார்த்துட்டு இருந்தது தான். வைர ஊசி சாரீ இது. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு கலர். அந்த பார்டரே பாருங்க, ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு ஸ்கொயர் ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி இருக்குது. ப்ளூ கலரில் அந்த ஜரி டிசைன் அப்படி வந்திருக்கு. சாரியோட முந்தானை ப்ளூ கலரில் இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு மூவாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. சாரி ஃபுல்லாக அந்த வைர ஊசி டிசைன் வந்துடுது. அதுலேயே அந்த கோடு வந்து ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு கோடு மாதிரி இருந்தது, ரெண்டு டிசைன் கோடு. இதுதான் அந்த வைர ஊசி சாரி. மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் கரெக்டாக. இதுவும் கஸ்டமர் பார்த்துட்டு இருந்தது தான். இன்னைக்கு அவங்க இதை செலக்ட் பண்ணி வச்சுலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சாரியெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்சில் வருது. ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய். அழகான மாம்பழ எல்லோ கலரில் பிங்க் கலர் முந்தானை பிளவுஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பிளவுஸ் பிளைனாக இருக்குது. நம்ம ஆரி ஒர்க் அந்த மாதிரி வச்சு கூட போட்டுக்கலாம். இதுவுமே வைர ஊசி தான். சாஃப்ட் சில்கில் வைர ஊசி நிறைய இருந்தது இன்னைக்கு. சாஃப்ட் சில்க்லேயும் வைர ஊசி பேட்டர்ன். இதை அவங்க வச்சு பார்க்கறதுக்காக இப்படி மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டிஸ்பிளேல இருந்த சாரீஸ் கொஞ்சம் பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது ஒரு டிஷ்யூ சாரீ. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட்டு. பட் இதை கட்டினா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரின்னு சொல்லவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மறக்காமல் வாங்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சாரீ. இதெல்லாம் இன்னைக்கு டிஸ்பிளேல இருந்த சாரீஸ். இதுவுமே ஒரு வைர ஊசி பேட்டர்ன் தான். ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய், பிங்க் கலரில் உள்ள சாரீ. இதெல்லாம் நிறைய சாஃப்ட் சில்க் சாரீஸ். ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் இந்த கிரீன் கலர் சாரீ. பக்கத்தில் ஒரு மெரூன் கலர் பாருங்க. நிறைய சாஃப்ட் சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் பார்க்கணுன்னா மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் சில்க் சாரீ செக்ஷன்லேயும் இது இருக்கும். இதெல்லாம் டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட்குள்ளே உள்ள சாரீஸ். இது எல்லாமே two thousand five hundred six hundred அந்த ரேஞ்சில் நிறைய இருந்தது. இந்த சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. நல்ல மெரூன் கலர் சாரிக்கு கிரீன் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் கிரீன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. பிளவுஸை நல்லா கவனிச்சு பார்த்தா அதில் நல்ல எம்போஸ்டு டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த பிளவுஸு. திருப்பியும் காட்டுறாங்க பாருங்க. அந்த டிசைனுக்காக இன்னொரு தடவை நமக்காக காமிச்சிருக்காங்க.
ஸோ இந்த சாரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ தான். இதில் பார்டர் வந்து ரொம்ப சின்னதாக வரும். எங்களுக்கு சின்ன பார்டர் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூப்பராக சிம்பிளாக எடுத்து கட்டலாம். இதுவுமே அதே மாதிரி சின்ன பார்டர் உள்ள சாரீ தான். தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கிடைக்குது. இந்த பக்கத்தில் இருக்க பிங்க் கலர் சாரியில் பார்டர் ரொம்ப பெருசாக இருக்கும். அது மாதிரி முந்தானையுமே ஒரு சில்க் சாரீ லுக்கில் இருக்கும். அந்த ஜெரி ஒர்க்கெல்லாம். இது two thousand six hundred rupees. பக்கத்தில் ஒரு வைலட் கலர் சாரீ பாருங்க. வைலட்டில் ஒரு லைட் கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இதில் அதே கிரீன் கலரில் தான் ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியை மடித்து கஸ்டமருக்கு வச்சு கொடுத்துட்ருக்காங்க கட்டி பார்க்கறதுக்காக. இதுவுமே வைர ஊசி பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீ. சாஃப்ட் சில்க்ஸ்லேயே வைர ஊசி பேட்டர்ன் நிறையவே இருந்தது இன்னைக்கு. ப்ளூ கலரில் பிளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த சாரிக்கு. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதுவும் ஒரு வைர ஊசி தான், ஆனால் அப்படியே விட்டு விட்டு ரெயின் டிராப்ஸ் மாதிரி இருக்கும் இந்த இது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த சாஃப்ட் சில்க் சாரியோட ரேட்டு. இந்த லாவெண்டர் கலர்லாம் பாருங்க. இது ரொம்ப அப்படி சில்கியாக இல்லாமல் கொஞ்சம் சில்க் சாரீ மாதிரி இருக்கும். சில சாரீ காட்டன் மிக்ஸ்டு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த எல்லோ கலர் சாரியில் கிரீன் கலர் பார்டர் ஒரு பைத்தானி டிசைனோட கொடுத்துருந்தாங்க அந்த சாரீ. நீங்கள் எல்லாரும் சாஃப்ட் சில்க் சாரீ கேட்ட மாதிரி இன்னைக்கு நிறைய கஸ்டமர்ஸும் சாஃப்ட் சில்க் சாரியை விரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணாங்க இந்த சாரீஸ் எல்லாம். இதுதான் சொன்னேன், இது ரொம்ப சில்கியாக இல்லாமல் காட்டன் மிக்ஸ்டு ஜாஸ்தியாக இருக்கும். இதுவுமே இப்போ நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீ தான். இப்போ இவங்க காமிக்கிறாங்க பாருங்க, ஒரு கிரீன் கலர், அது பின்னாடி ஒரு சிமெண்ட் கலர், இதில் கிரீனில் வைலட் கலர் பார்டர். இது ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் ரேஞ்சில் வருது. இதே மாதிரி அங்கே நிறைய சாரீ வச்சுருந்தாங்க. நான் அதுலேருந்து ஒரு சாரீ கேட்டுட்டு இருந்தேன். நமக்கு மொத்தமாக அதை ஃபுல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாங்க அவங்க. அந்த எல்லா சாரியும் நம்மளும் பார்த்துடலாம் இந்த வீடியோவில். இந்த இருக்கு பாருங்க வரிசையாக. இது ஃபுல்லாக அந்த க்ரீன் கலர்லாம் பார்த்தா அப்படியே சில்க் சாரீ பேட்டர்னில் இருந்தது. அந்த க்ரீனில் பிங்க் பார்டர் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சில்க் சாரியில் இருக்கும். சாரீ ஃபுல் சாரியுமே அந்த அந்த குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடுது. ஸோ அந்த சாரீ இந்த சாரின்னு கேட்டு அதில் உள்ள எல்லா சாரியும் இப்போ நமக்காக எடுத்து கொடுத்துருவாங்க. இதில் எல்லா சாரியும் பாருங்கள், சூப்பராக இருக்கும் எல்லா சாரியும். இது லைட் க்ரீனுக்கு டார்க் க்ரீன் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஐஸ்கிரீம்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த க்ரீன் கலர்.
இது ஒரு சிமெண்ட் கலர் சாரீ. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரியுமே இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலர் தான். இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் எல்லாம் வேணும், வேற என்னென்ன வீடியோஸ் எல்லாம் வேணும்னு கேட்டிங்கன்னா இதே மாதிரி உங்கள் விருப்பத்திற்கேற்ப அந்த வீடியோவையும் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இதே மாதிரி சூப்பர் சூப்பரான வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங்.